ஹாய் மக்களே, நானும் உங்கள் நவநீதன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்பது ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ஆல்ரெடி சேனலில் பவர் ஸ்ப்ரேயர் அன்பாக்சிங் வீடியோ போட்டிருந்தோம். யூடியூப் மட்டும் இல்லை, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு ரேண்டமாக நிறையா கேள்வி பார்த்தோம். அது என்னென்னா, எப்படி க்ளீன் பண்ணுறது, எப்படி மெயின்டைன் பண்ணுறது, யூஸ் பண்ணதுக்கப்புறம் மருந்து வாசம் உள்ள பயங்கரமாக அடிக்குது, அது எப்படி ப்ரோ கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சேனலை Subscribe பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பவர் ஸ்ப்ரேயர் பொறுத்த வரைக்கும் அது அவ்வளோ பெரிய ஹை மெயின்டெனன்ஸ்லாம் இல்லை. ஒரு அஞ்சாறு விஷயம் ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா அது பவர் ஸ்ப்ரேயரை ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது என்னென்னா ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் மருந்து அடிக்கிறப்போ பவர் ஸ்ப்ரேயரை வெறும் தண்ணியை ஊற்றி ஆர்பிஎம் அதிகமாக ஃபுல்லாக வச்சு கொஞ்ச நேரம் ஓட விடுங்க. அப்போ தான் உள்ள ஃபில்டரில் தான் அடைச்சிருந்தாலும் இல்லை மருந்து வெளியேற நாசிலில் தான் அடைச்சிருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக க்ளியர் ஆகும். நீங்கள் பவர் ஸ்ப்ரேயரை ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு டைம் தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அதை செக் பண்ணியே ஆகணும். இதை நீங்கள் செக் பண்ணாமல் யூஸ் பண்ணிங்கன்னா எவ்வளோ ஆர்பிஎம் வச்சாலும் ஃபில்டர்லேருந்து மருந்து பம்ப் ஆகாது. அப்படி பம்ப் ஆகாமல் வெறும் மோட்டர் ஓட்டுனீங்கன்னா கண்டிப்பாக இன்ஜின் பிரச்சனை வரும். அதே மாதிரி மருந்து எக்ஸிட் ஆகிற நாசில் தான் அடப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மருந்து ஒழுங்காக ஸ்ப்ரே பண்ணாது. அப்படி ஸ்ப்ரே பண்ணாதப்ப நீங்கள் ஃபுல் ஆர்பிஎம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக டேங்க்லேருந்து நாசிலுக்கு வர டியூப் பிடிக்கும். ஒன்ஸ் அது லூஸ் ஆயிடுச்சுன்னா அது திரும்ப ஃபிட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், லூஸ் ஆகிட்டே இருக்கும் திரும்ப திரும்ப. இன்ஜின் மெயின்டெனன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்மளது four stroke power sprayer. So நம்ம வெறும் பெட்ரோல் மட்டும் தான் ஊற்றி ஸ்ப்ரேயரை ரன் பண்ண வைக்க போகிறோம். இன்ஜினுக்கு தனியாக நம்ம ஆயில் வாங்கி ஊற்றணும். ஒரு ஐம்பது டேங்க் ஒரு டைம் ஆயில் மாற்றினா ரொம்ப நல்லது, இன்ஜினுக்கும் ரொம்ப நல்லது, நமக்கும் எந்த செலவும் அதிகமாக வைக்காது. இதுவே டூ ஸ்ட்ரோக் பவர் ஸ்ப்ரேயர்னால் நம்ம பெட்ரோல் அடிக்கிறப்பயே அதுலேயே ஆயில் வாங்கி கலந்து அடிச்சுக்குவாங்க. ஸோ அதில் இன்ஜினுக்குலாம் தனியாக ஆயில் மாற்றணும்னு அவசியம் இல்லை. இன்ஜினோட வைப்ரேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கறனால ஒன் வீக்குக்கு ஒரு டைம் எல்லா போல்ட்டும் ஸ்க்ரூவும் டைட்டாக இருக்கா நம்மளே ஒரு டைம் செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக அந்த க்ரீஸ் கப்பு செக் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா க்ரீஸை ஃப்ரெஷ்ஷாக ரீஃபில் பண்ணிவிட்டு ஒரு முறை ரெண்டு முறை தான் எப்படியும் போட்டிருப்போம். ஸ்ப்ரேயரோட யூசேஜ் அதிகமாக அதிகமாக தான் ஒவ்வொரு முறையாக ஏற்றி விடுவோம். ஸோ எப்படியும் ரீஃபில் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக போடுறப்ப செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்ப்ரேயரில் இருக்கிற க்ரீஸ் கப்பு ரெண்டுமே எங்கேயோ கழுண்டு விழுந்துருச்சு. க்ரீஸ் கப் இல்லாதனால பாருங்கள் ரெண்டுலேயும் எவ்வளோ குப்பை ஏறி இருக்குன்னு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணாமல் தான் அது பெரிய வேலையாக பார்த்துட்டு போயிடுது. ஸோ அதில் இருக்க ஏதாவது ஒரு பொருள் போயிடுச்சுன்னா அதை அப்பயே மாற்றி விட்டுறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம க்ரீஸ் கப்பு போகிறோம், சரி க்ரீஸ் கப்பு தானே விட்டோம், பாருங்கள் எவ்வளோ குப்பை அடைஞ்சிருக்குன்னு. பவர் ஸ்ப்ரேயரை பொறுத்த வரைக்கும் கேரண்டி வாரண்டின்னு எதுவுமே கிடையாது. ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் ஃப்ரீயாக சர்வீஸ் மட்டும் தான் பண்ணி தருவாங்க. ஏன் கேரண்டி வாரண்டி கிடையாதுன்னா உங்கள் ஒவ்வொருத்தரோட யூசேஜும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி இல்லை அவங்க சொல்கிற ப்ரொசீஜர் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இன்ஜின் ஃபெயிலியர் ஆகும். ஸோ நீங்கள் பவர் ஸ்ப்ரேயர் வாங்குற ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷோரூம்லேயே பெட்ரோல் வாங்கி ஊற்றி கூட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஃபுல்லாக ஓட விடுங்க. வாங்கிட்டு வந்த பின்னாடி திரும்ப அது பிரச்சனை அது பிரச்சனை கண்டிப்பாக மாற்றிக்க மாட்டாங்க, சர்வீஸ் மட்டும் தான் பண்ணி தருவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்ப்ரேயரை சுத்தம் பண்ணுறது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் எந்த மருந்து அடித்தாலும் சரி, அதாவது ஆர்கானிக் பேஸில் மீனமிலம் பஞ்சகாவியம் அது மாதிரி அடித்தாலும் சரி, இல்லை ரசாயன மருந்து தெளிப்பானாக இருந்தாலும் சரி, மருந்தை ஸ்ப்ரே பண்ணதும் கண்டிப்பாக ஸ்ப்ரேயரோட டேங்கை சுத்தமாக க்ளீன் பண்ணணும். ஏன்னா நம்ம அடிக்கிற ஒவ்வொரு மருந்தும் ஒவ்வொரு பர்பஸுக்காக. ஸோ நீங்கள் க்ளீன் பண்ணாமல் திரும்ப திரும்ப அதே டேங்க்கில் ஒவ்வொரு மருந்தாக அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா நம்ம அடிக்கிற செடிக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு சைடு எஃபெக்ட் வரும். ஸோ டேங்கை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சுத்தமாக க்ளீன் பண்ண முடியுமோ மருந்து அடித்ததுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணுங்கள். நீங்கள் குறைஞ்சது ஒரு நாலு டேங்கில் மூணு டேங்க் அடித்தாவே கீழே டேங்கில் பார்த்தீங்கன்னா அடியில் பாசியாட்டெல்லாம் ஒட்டிக்க ஆரம்பிச்சுக்கும். நீங்கள் சும்மா தண்ணி ஊற்றி அலசி விட்டு நீங்கள் ஊற்றுனீங்கன்னா கண்டிப்பாக அது வரவே வராது. கையை வச்சு தேய்ச்சி தான் எடுக்கணும். டேங்க்கு உள்ளே மட்டும் இல்லை, நம்ம தண்ணி ஊற்றுற ஃபில்ட்ரு, மருந்து டேங்க்குள்ளேருந்து எக்ஸிட் ஆகிற அங்கே ஒரு ஃபில்ட்ரு இருக்கும். அந்த ஃபில்ட்ரு டேங்க்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே வள வளன்னு ஒரு லேயராட்டம் அப்படியே ஃபார்ம் ஆயிருக்கும். நம்ம அதை க்ளீன் பண்ணாமல் திரும்ப திரும்ப அப்படியே கப்புன்னு மூடி வச்சுட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக மருந்து வாசம் அந்த டேங்க்கு உள்ளே விட்டு வெளியே போகவே போகாது. ஸோ ஃபுல்லாக சோப்பு நுர எல்லாம் ஷாம்பை போட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்ருங்க. சோப்பு இல்லைன்னா ஷாம்பை நீங்கள் அதில் கலந்து டேங்க்லேயே ஊற்றி நீங்கள் அதையே ரீசைக்கிள் மாதிரி அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஃபில்டர்லாம் அப்படி கழுவுனா தான் க்ளீனாக போகும். ஏன்னா அதில் தண்ணி ஊற்றுற ஃபில்டரில் சின்ன சின்ன குப்பை பாசிலாம் அடைச்சிருந்துச்சுன்னா அது போகவே போகாது. ஆனால் நீங்கள் ஃபுல் ஆர்பிஎம்மில் வச்சுட்டு இது மாதிரி ஃபுல்லாக அடிச்சிட்டிங்கன்னா டேங்க்குள்ளேயும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவ்வளோ அழுக்கு அதில் ஒட்டாது. இப்போ பாருங்கள் ஃபில்டர் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. நம்ம தண்ணி ஊற்றுறப்ப மேலேருந்து தான் டேங்க்குள்ளே ஊற்றுவோம். அதனால் அந்த உள்ளே வர குப்பையெல்லாம் ஃபுல்லாக கண்ணா பின்னா அந்த ஃபில்டரில் போய் எல்லாம் சிக்கிக்கும். நீங்கள் என்ன தான் கீழே தட்டினாலும் உள்ளே விழுவாது. ஆனால் தான் நம்ம ரிவர்ஸில் ஃபில்டரை கழட்டிட்டு கீழ் பக்கம் தான் தள்ளோம்னா அந்த தண்ணி போகிற ஃபோர்ஸு எல்லாமே க்ளீனாகி போயிடும். டேங்க்குள்ளே இது மாதிரிலாம் ஃபுல்லாக விட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த மருந்து எக்ஸிட் ஆகிற ஃபில்டர் ஒன்று இருக்குது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக இந்த மூலையாக இருக்க அதான் அது. நீங்கள் ஃபுல்லாக கழுவிட்டு நீங்கள் உள்ளே இருக்கிற நுரைய தண்ணி ஊற்றி வெளியே டேப்பை திறந்துட்டிங்கன்னா எல்லாம் வெளியே ஊற்றிடும். மிஷின் பார்க்கறதுக்கு நல்லா க்ளீனாக இருக்கும். அதிகமாக மருந்து ஸ்மெல் அடிக்கவே அடிக்காது. நீங்கள் பத்து டேங்க் இல்லை, நீங்கள் அஞ்சு டேங்க் ஆறு டேங்க் அடித்தாலும் சரி, இது மாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஸ்ப்ரேயரில் எந்த வாசமும் அடிக்காது. அவ்வளோதான், மருந்தை ஃபுல்லாக சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. உள்ளே பாருங்கள் நீட்டாக பக்காவாக இருக்குது. ஃபில்ட்ரு பார்த்தீங்கன்னா புதுசு மாதிரியே இருக்குது. நம்ம மேலேருந்து ஊற்றுனாலும் தான் போய் அந்த வலையெல்லாம் போய் சின்ன சின்னதாக அடைச்சிக்கும். அதனால தான் நம்ம ரிவர்ஸில் இப்படி மருந்து அடிச்சிட்டோம்னா க்ளீன் ஆயிரும். இது மாதிரி சுத்தமாக கழுவிட்டு ஃபில்டரை போட்டு மூடி போட்டு நிழல்ல வச்சிங்கன்னா போதும். வெயிலில் வச்சிங்கன்னா டேங்க்கு சூடாக சூடாக கண்டிப்பாக அந்த வா வாசம் அடிச்சுட்டே தான் இருக்கும். அவ்வளோதான், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.